Hello believers, welcome back to our channel Believers World. என்ன நடந்தாலும் எப்படி நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில நாம தான் முடிவெடுக்கணும். ஆனா ஒரு பெண்ணோட வாழ்க்கையே அவளோட கையில இல்லாம போயிடுச்சுன்னா, அவளோட கணவர் அவளோட பேசவே மாட்டேங்கிறாருன்னா, பிறந்த குழந்தைய ஒரு தடவை கூட பார்க்க வரலனா, இந்த பெண் என்ன பண்ணினா, எப்படி மாத்திக்கிட்டா, அதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அவங்க நமக்கு அனுப்பிச்ச மெசேஜை வீடியோட எண்டில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்க. இந்த கிளைண்ட்டோட கதை உங்க கதையா கூட இருக்கலாம். அதனால இந்த கதையை முழுசா கேளுங்க. அந்த பெண்ணோட பெயர் மலர்னு வச்சுக்கலாம். அவங்களோட பிரைவசி கருதி பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. திருமணம் ஆகி முதல் வருஷம் எப்படி இருக்கும், கனவு மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படித்தான் இவங்க வாழ்க்கையும் இருந்துச்சு. கணவரும் மனைவியும் ரெண்டு உயிர் ஒரு உடம்புன்னு சொல்ற மாதிரி. காலையில் எழுந்திருக்கிறதுல இருந்து இரவு தூங்க போறது வரைக்கும் கேர் பண்ணிக்கிட்டே இருந்தாராம் கணவர். என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்க, டயர்டா இருக்கா, இப்படி ஒவ்வொரு நொடியும் அவளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவளுக்கு தேவைனா கேட்கறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துருவாராம். அந்த அளவுக்கு அன்பு, அந்த அளவுக்கு மரியாதை, அந்த அளவுக்கு முக்கியத்துவம். வாழ்க்கைனா இதுதான் நினைச்சா. ஒரு வருஷம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம சந்தோஷமா போச்சு. ஆனா நீங்க கவனிச்சிருப்பீங்க, எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு திருப்பம் வரும். இவங்க வாழ்க்கையிலையும் வந்துச்சு. அந்த திருப்பம் பேரு மாமியார். தப்பா நினைக்காதீங்க, எல்லா மாமியாரும் கெட்டவங்க இல்லை. ஆனா சில நேரம் சில பேர் சில விஷயங்கள்ல தலையிடுறாங்க, அதுவும் தவறான வழியில. ஆரம்பத்துல சின்ன சின்ன விஷயங்கள், இப்படி பண்ணு, அப்படி பண்ணாத, இது சரியில்லை, அது தப்புன்னு இவங்க மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல. மெதுவா அவங்க மகன் அருண், பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது, அருண் கிட்ட குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. பாரு அருண், உன் மனைவி இப்படி நடந்துக்கிறா, அவ உன்னை மதிக்கவே மாட்டேங்கிறா, நீ சொல்றதை கேட்கிறாளா பாரு. இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சொட்டு சொட்டா விஷம் கலந்தாங்க மகன் அருணோட மனசுல, அதாவது மலரோட கணவர் மனசுல. ஆரம்பத்துல அருண் கேட்கல, அம்மா அப்படியெல்லாம் இல்ல, அவ ரொம்ப நல்லவ. ஆனா தினம் தினம் காதுல விழுறப்ப மெதுவா மெதுவா அருண் மாறிட்டாரு. இப்ப கவனிங்க, காலையில எழுந்தா என்ன சாப்பிட்டேன்னு கேக்குறது நின்னு போச்சு. ஆபீஸ் போறப்ப பைன்னு சொல்றது குறைஞ்சிடுச்சு. நைட்டு வீட்டுக்கு வந்தா முகத்தை பாக்குறதே இல்ல. போன்ல அருண் பேசிக்கிட்டே இருப்பாரு, அல்லது டிவி பார்த்துட்டே இருப்பாரு. மனைவி மலர் என்ன கேட்டாலும் மட்டும்தான் சொல்லுவாரு. பேசுறதே இல்லை, பார்க்கறதே இல்லை, இருக்கிறதே இல்லை. அந்த பழைய அன்பு சுத்தமாவே இல்லை. நீங்க நினைச்சு பாருங்க, நேத்து வரைக்கும் மலர் எல்லாத்தையும் விட முக்கியமா நினைச்சவரு இன்னைக்கு பேசவே மாட்டேங்கிறாருன்னா எப்படி இருக்கும்? அவளுக்கு புரியல, நான் என்ன தப்பு பண்ண? இரவு முழுக்க தூக்கம் வரல, யோசிச்சிட்டே இருந்தா மலர். நான் எங்க தப்பு பண்ண, எதனால இப்படி ஆச்சு, என்ன பண்றதுன்னு யோசிச்சிட்டே இருந்தா. காலையில எழுந்து கண்ணாடியில பார்த்தா கண்ணுல வீக்கம். அழுதுட்டே இருந்தா நைட்டு முழுக்க. ஆனா கணவர் அருண் கவனிக்கவே இல்லை. மாமியார் இருந்த இடத்துல மலரால பேசவும் முடியல, கேட்கவும் முடியல. மெது மெதுவா வீட்டில் அவளோட இடம் குறைஞ்சுது. முக்கியத்துவம் போச்சு, மரியாதை போச்சு, மதிப்பு போச்சு. இன்னைக்கு நாம நமக்கு முக்கியமா இருக்கிற ஒருத்தர்கிட்ட மதிப்பு இல்லாம போனா எப்படி இருக்கும்? உடஞ்சு போயிடுவோம் இல்லையா? அப்படித்தான் அவளும் உடஞ்சிட்டா. நாள் போக போக நிலைமை ரொம்ப மோசமாச்சு. பேச்சு குறைஞ்சுது, அப்புறம் பேச்சே இல்லாம போச்சு. ஒரே வீட்டுல இருந்தாலும் வெளியாள் மாதிரி. அதுவும் சரி, இப்படியே இருந்துடலான்னு நினைச்சா மலர். ஆனா மாமியார் அதையும் விட்டாங்களா? இவளை இங்க வச்சிருக்க முடியாது அருண், அதனால அம்மா வீட்டுக்கு அனுப்பு, நீ சந்தோஷமா இரு, இப்படி தினமும் சொல்லி சொல்லி கடைசியில மகனையும் சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஒரு நாள் உன்னால என்னோட வாழ முடியாது, நீ உன் அம்மா வீட்டுக்கு போன்னு அருண் மலரை பார்த்து சொல்லிட்டாரு. இந்த வார்த்தைகள் கேட்டப்ப அவளோட உலகமே நின்று போச்சு. காதுல கேட்டதே இடி மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்றீங்க அப்படின்னு மலர் கேட்டா. உன்னால என்னோட வாழ முடியாது போ, இப்படி சொல்லி முகத்தை கூட பார்க்காம திரும்பிட்டாரு. அந்த நேரம் நீங்க உங்களோட கையில பிடிச்ச ஒரு கிளாஸ் டம்ளரை தரையில போட்டு உடைச்சிங்கன்னா எப்படி இருந்திருக்கும்? அதை நினைச்சு பாருங்க. அந்த சவுண்ட் எப்படி இருக்கும்? அதே மாதிரி அவளோட இதயம் உடஞ்சு போச்சு. ஆனா அந்த சவுண்ட் யாருக்கும் கேட்கல, அவளுக்கு மட்டும்தான் கேட்டது. அன்னைக்கே எல்லா திங்ஸையும் எடுத்துக்கிட்டு மலர் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. கண்ணீர் விட்டு அழுதா. ஆனா யார்கிட்டயும் சொல்ல முடியல என் வாழ்க்கை என்னாச்சுன்னு. அம்மா வீட்டில் தனியா நாள் போகுது, வாரம் போகுது, மாசம் போகுது. கணவர் அருண் ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல, மெசேஜ் பண்ணல, விசாரிக்கல. அவளுக்கு புரிஞ்சுது இது முடிஞ்சு போச்சுன்னு. ஆனா இன்னும் ஒரு சம்பவம் நடக்க இருந்துச்சு, அவளுக்கு தெரியாத ஒரு விஷயம். ஒரு நாள் உடம்பு சரியில்லை, வாந்தி, தலை சுத்தல். டாக்டர் கிட்ட போனா நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்கன்னு சொன்னாரு. அந்த வார்த்தை கேட்டதும் சந்தோஷமா இருக்கணுமா அழணுமா என்ன பண்றதுனே தெரியல மலருக்கு. ஒரு புறம் தான் தாயாக போறோன்னு சந்தோஷம், மறுபுறம் கணவர் இல்லாம இந்த பயணத்தை தனியா தாங்கணும்னு பயம். கணவர்கிட்ட சொல்லலாமா, சொன்னா வருவாரா, இல்ல இன்னமும் வேற மாதிரி நடந்துப்பாரா அப்படின்னு 1000 கேள்விகள். பதில் இல்லை, மனசுல குழப்பம். கடைசியில தன் தாய்கிட்ட மட்டும் சொன்னா. அவங்களோட ஆதரவோட அந்த 9 மாசம் கடந்துச்சு. ஒவ்வொரு நாளும் வயிற்றுல வளர்ற குழந்தைய பார்த்து சந்தோஷப்படுவா. ஆனா அடுத்த நொடி கணவர் அருணோட தாட்ஸ் வந்துடும், கண்ணீர் வந்துடும். மாசங்கள் கடந்துச்சு. ஒரு நாள் வலி ஆரம்பிச்சுது. ஹாஸ்பிட்டல் போனாங்க. சில மணி நேரம் கஷ்டப்பட்டு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைய மடியில வச்சுக்கிட்டப்ப அவளுக்கு ஒரு நிம்மதி. இனிமே நான் தனியா இல்லை, என்கிட்ட என் குழந்தை இருக்கு. ஆனா அதே நேரம் இந்த குழந்தைக்கு அப்பா இல்லையே, எப்படி வளர்ப்பேன்? ரெண்டு உணர்வுகளும் மனசுல போராடிட்டு இருந்துச்சு. குழந்தை அழுதா கணவர் அருணோட நினப்பு வருது. குழந்தையோட முகத்துல கணவரோட முகம் தெரியுது. அவர் இப்ப என்ன பண்றாரோ தெரியுமா இவருக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான்னு. இந்த நினப்போட கணவருக்கு மெசேஜ் பண்ணா, உங்களுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான் வந்து பாருங்கன்னு. மெசேஜ் போச்சு. பார்த்தாரா இல்லையான்னு தெரியல, ஆனா பதில் வரல. ஒரு நாள் போச்சு, 2 நாள் போச்சு, ஒரு வாரம் போச்சு, ஒரு மாசமும் போச்சு. கணவர் வரல, ஃபோன் பண்ணல.
பிறந்த குழந்தைய ஒரு தடவை கூட பார்க்க வரல. இதை விட பெரிய வலி ஏதாவது இருக்குமா? ஒரு தாயா தன் குழந்தையோட அப்பாவை காட்ட முடியாம இருக்கிறது, ஒரு மனைவியா தன் கணவரோட அன்பை இழந்து நிற்கிறது, ஒரு பெண்ணா தன்னோட மதிப்பை இழந்து நிற்கிறது. இதை விட கஷ்டம் என்ன இருக்கு? நீங்களே நினைச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில மிக முக்கியமான ஒருத்தர் உங்களை விட்டு போயிட்டாருன்னா, அதுவும் தப்பே இல்லாம உங்களை விட்டு போயிட்டாருன்னா உள்ள என்ன ஆகும்? மனசு உடஞ்சு போயிடும் இல்லையா? அதே நிலைமை தான். நாட்கள் கடந்துக்கிட்டே போச்சு. குழந்தைய வளர்க்குறதுல மட்டும் கவனம் செலுத்தினா மலர். ஆனா உள்ள மனசு வெறுமையா இருந்துச்சு. ஒரு பக்கம் குழந்தைய வளர்றது பார்த்து சந்தோஷம், மறுபக்கம் கணவர் இல்லாததோட வலி, ரெண்டும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. சில நேரம் நள்ளிரவுல குழந்தை தூங்கும்போது ஒரு மூலையில உட்காந்து அழுவா, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே என்ன பண்றதுன்னு. சில நேரம் கோபம் வரும், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடந்துச்சுன்னு. சில நேரம் குழப்பம், நான் என்ன தப்பு பண்ண, எல்லா உணர்வுகளும் சேர்ந்து உள்ள ஒரு புயல் மாதிரி. ஆனா வெளியில யாருக்கும் தெரியாது. குழந்தை முன்னாடி சிரிச்சுக்கிட்டு இருப்பா, குழந்தைய பார்த்துக்கிட்டு இருப்பா, ஆனா உள்ள சாம்பல் மாதிரி. சந்தோஷம் இல்லை, நம்பிக்கை இல்லை, நிம்மதி இல்லை. இப்படி ஒரு வருஷம் 2 வருஷம் கடந்துச்சு. ஒரு நாள் அவளோட நண்பர் ஒருத்தர் சொன்னாங்க, நான் யூடியூப்ல ஒரு இடத்துல பார்த்தேன், மேனிஃபெஸ்டேஷன் கோச்சிங்னு ஏதோ சொல்றாங்க, கால் பண்ணி பாருன்னு. ஆரம்பத்துல மலருக்கு நம்பிக்கை இல்லை, என்ன பண்ண முடியும், என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு. ஆனா ஒரு பக்கம் நினைச்சா இப்படி இருந்துட்டா என்ன ஆகும், ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு ஒரு எண்ணம். அந்த ஒரு முடிவு தான் அவளோட வாழ்க்கையே மாத்துச்சு. நம்ம கிட்ட கோச்சிங்க்கு வந்தாங்க. ஆரம்பத்துல பேசுறதுக்கே பயமா இருந்துச்சு மலருக்கு, என் பிரச்சனை எப்படி சொல்றதுன்னு. ஆனா மெது மெதுவா பேச ஆரம்பிச்சா. தன்னோட வலியை சொன்னா, தன்னோட கஷ்டத்தை சொன்னா. நம்ம கிட்ட முதல் முதல்ல பல வருஷங்களுக்கு அப்புறம் நம்ம கிட்ட மனசு விட்டு பேசினா. கோச்சிங்ல முதல்ல நம்ம என்ன சொன்னோம்னா, வெளியில என்ன நடந்ததுன்னு பார்க்காத, உள்ள நீ என்ன நினைக்கிறேன்னு பாரு மலர் அப்படின்னு சொன்னோம். ஆரம்பத்துல புரியல என்ன சொல்றாங்கன்னு. மெதுவா புரிய ஆரம்பிச்சது மலருக்கு. அவளோட மனசுல இருந்தது என்ன, கணவர் என்னை விட்டு போயிட்டாரு, நான் தனியா இருக்கேன், யாரும் என்னை கவனிக்கிறதே இல்லை, என் வாழ்க்கை முடிஞ்சுதுன்னு. இந்த எண்ணங்கள் தான் தினமும் மலரோட மனசுல இருந்துச்சு. இதை மாத்தணும்னு புரிஞ்சுது. அடுத்து சொன்னோம், நீ உன்னை மதிக்கிறியா? அவளுக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு, என்ன கேள்வி இது, யோசிச்சா பதில் தெரியல. எப்பவுமே மற்றவங்களுக்காக வாழ்ந்திருக்கா, கணவருக்காக, மாமியாருக்காக, குழந்தைக்காக, தனக்காக வாழ்ந்ததே இல்லை. அப்படித்தான் வாழணும்னு நினைச்சிருக்கா. ஆனா அங்கதான் தப்பு. நீ உன்னை மதிக்கலனா மற்றவங்க உன்னை எப்படி மதிப்பாங்க? இந்த ஒரு வரி அவளோட மனசை ஷேக் பண்ணிடுச்சு. கோச்சிங்ல நாளுக்கு நாள் விஷயங்கள் கத்துக்கிட்டா. உள்ள இருக்கிற நெகட்டிவ் எண்ணங்களை எப்படி மாத்துறதுன்னு, தன்னைத்தானே எப்படி நேசிக்கிறதுன்னு, மனசுக்குள்ள இருக்க பயத்தை எப்படி எடுக்கிறதுன்னு, கோபத்தை எப்படி விடுறதுன்னு, துக்கத்தை எப்படி மாத்துறதுன்னு எல்லாத்தையும் கத்துக்கிட்டா. ஒவ்வொரு நாளும் மெதுவா மாறினா. காலைல எழுந்ததும் முதல்ல நல்ல எண்ணங்கள் நினைப்பா. நான் மதிப்புக்குரியவ, நான் அன்புக்குரியவ, நான் சந்தோஷமா இருக்க தகுதியானவ, இப்படி தினமும் சொல்லிட்டே இருந்தா. ஆரம்பத்துல நம்பிக்கை இல்லை, ஆனா தொடர்ந்து சொன்னா. மெதுவா அந்த வார்த்தைகளோட சக்தி உள்ள உணர ஆரம்பிச்சுது. அவளோட நடவடிக்கைகள் மாறுச்சு. முகத்துல ஒரு பிரகாசம் வந்துச்சு.
கண்ணுல ஒரு நம்பிக்கை வந்துச்சு, நடையில ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. அவளோட மாற்றம் அவளுக்கு மட்டும் தெரிஞ்சது இல்ல, சுத்தி இருந்தவங்களுக்கு தெரிஞ்சது. மலரோட அம்மா சொன்னாங்க, நீ வேற மாதிரி இருக்க, ஏதாவது நல்ல விஷயம் நடந்துச்சான்னு கேட்டாங்க. நண்பர்கள் சொன்னாங்க, நீ வித்தியாசமா இருக்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க. ஆனா மிக முக்கியமான மாற்றம் அவளோட கணவருக்கு தெரிஞ்சது. எப்படி? இப்ப கேளுங்க. அவளோட மாற்றம் அவளோட எண்ணங்கள் ஆரம்பிச்சுது. அவளோட எண்ணங்கள் அவளோட வார்த்தைகள்ல வெளிப்பட்டது. அவளோட வார்த்தைகள் அவளோட செயல்ல தெரிஞ்சது. அவளோட செயல் அவளோட ஆளுமையை மாத்துச்சு. அந்த ஆளுமை யூனிவர்ஸுக்கு சிக்னல் அனுப்பிச்சுது. இங்க ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்துல நம்ம என்ன அனுப்புறோமோ அதுதான் திரும்ப நமக்கு வருது. நம்ம துக்கம் அனுப்புனா துக்கம் தான் வரும். நம்ம கோபம் அனுப்புனா கோபம் தான் வரும். நம்ம அன்பு அனுப்புனா அன்பு தான் வரும். நம்ம நம்பிக்கை அனுப்புனா நம்பிக்கை தான் வரும். இதுதான் யூனிவர்சல் லா. அவளுக்கு இது புரிஞ்சதும் எல்லாமே மாறிடுச்சு. உண்மையாவே உணர்ந்தா. அந்த உணர்வு, அந்த அதிர்வு யூனிவர்ஸுக்கு போச்சு. சில வாரங்கள் கழிச்சு ஒரு நாள் மாலை நேரம் அவளோட ஃபோன் ரிங் ஆச்சு. எடுத்து பார்த்தா கணவர் அருணோட நம்பர். 2 வருஷமா ஒரு தடவை கூட கால் பண்ணாத அவரு இன்னைக்கு ஏன் பண்றாரு அப்படின்னு ஒரு எண்ணம் மலருக்கு. கையில ஃபோன் நடுங்குச்சு. எடுக்கலாமான்னு யோசிச்சா. கடைசியில தைரியமா எடுத்தா. ஹலோன்னு மலர் சொன்னா. ஹலோ, நான் தானு அவரு. அந்த குரல் கேட்டதும் கண்ணில் கண்ணீர் வந்துச்சு. ஆனா அடக்கிக்கிட்டா. சொல்லுங்க அப்படின்னு மலர் சொன்னா. எப்படி இருக்க? இந்த கேள்வியை கடைசியா கேட்டு எத்தனை காலம் ஆச்சு? நான் நல்லா இருக்கேன்னு மலர் சொன்னா. குழந்தை எப்படி இருக்குன்னு கேட்டாரு. நல்லா இருக்கான்னு அவ சொன்னா. நான் ஒரு தடவை வரலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு அருண் சொல்றாரு. அந்த வார்த்தை கேட்டதும் மனசு அப்படியே பறந்துச்சு மலருக்கு. ஆனா இப்ப அவ மாறிட்டா. சரி வாங்க அப்படின்னு அமைதியா சொன்னா. எதிர்பார்ப்பு இல்லாம, தேவை இல்லாம வந்தா வரட்டும், இல்லட்டா இல்ல. அந்த அமைதி தான் அவளோட புதிய வலிமை. அடுத்த வாரம் கணவர் அருண் வீட்டுக்கு வந்தாரு. குழந்தைய முதல் தடவையா பார்த்தாரு. கையில எடுத்தாரு. கண்ணில் கண்ணீர் வந்தது அவருக்கு. என்னோட பையன் முதல் தடவையா அந்த வார்த்தை சொன்னாரு. குழந்தைய பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அப்புறம் அவளை பார்த்தாரு. நீ ஒரு மாதிரியே இருக்க, ஏதோ ஒரு வித்தியாசம் அப்படின்னு அருண் மலரை பார்த்து சொல்றாரு. நான் மாறிட்டேன் அப்படின்னு மலர். எப்படி? உள்ள இருந்து. அவருக்கு புரியல, ஆனா ஏதோ மாற்றம் இருக்குன்னு தெரிஞ்சுது. அன்னைக்கு அவரு போயிட்டாரு. ஆனா அடுத்த வாரம் மறுபடியும் வந்தாரு. அதுக்கு அடுத்த வாரமும் வந்தாரு. மெது மெதுவா விசிட் அதிகமாச்சு. சில மாசங்கள் கழிச்சு ஒரு நாள் கணவர் அருண் சொல்றாரு, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடு. அவளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன சொல்ற? என் அம்மா சொன்னதை கேட்டு உன்னை விட்டுட்டேன், அது தப்பு, நீ எந்த தப்பும் பண்ணல, என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னாரு. கண்ணில் கண்ணீர் வந்துச்சு அவளுக்கு. ஆனா இப்ப அந்த கண்ணீர் வேதனையோட இல்ல, சந்தோஷத்தோட. நான் மன்னிச்சிட்டேன், ஆனா இனிமே நாம இப்படி பிரியக்கூடாதுன்னு மலர் சொன்னா. மாட்டேன், நான் மாறிட்டேன், இனிமே நீயும் நானும் நம்ம பையனும் ஒன்னா இருப்போன்னு அருண் சொல்றாரு மலர்கிட்ட. அன்னைக்கு அவங்க மறுபடியும் ஒன்று சேர்ந்தாங்க. இன்னைக்கு அவங்க 3 பேரும் ஒன்றா வாழ்கிறாங்க. கணவர் முன்னாடி இருந்த மாதிரி அன்பா நடந்துக்கிறாரு, இல்லை முன்னாடி விட அதிகமாக. ஏன்னா இப்போ அவருக்கும் புரிஞ்சுது என்ன இழந்திருப்பாருன்னு. குழந்தைக்கும் அப்பாவோட அன்பு கிடைச்சிது. மாமியார் இப்போவும் அங்கே தான் இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்களால தலையிட முடியல. ஏன்? ஏன்னா மனைவி மலர் மாறிட்டா. அவளோட எனர்ஜி மாறிடுச்சு, அவளோட மதிப்பு மாறிடுச்சு, அவளோட நிலை மாறிடுச்சு. இப்போ யாரும் அவளை மதிக்காம இருக்க முடியாது. ஏன்னா அவளே தன்னை மதிக்கிறா. அவங்க சந்தோஷமா வாழ்கிற வாழ்க்கையை நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதை இங்கே அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்க. நீங்க இதுல என்ன கவனிக்கணும் தெரியுமா? கணவரை அவ மாத்தல, மாமியார் அவ மாத்தல, சூழ்நிலையை அவ மாத்தல, அவளே தன்னை மாத்திக்கிட்டா. அவ்வளவுதான். உள்ள இருந்து மாறினா அதுதான் வெளியில எல்லாத்தையும் மாத்துச்சு. இது ஒரு பெண்ணோட கதை மட்டும் இல்ல, இது நம்ம எல்லாருக்கும் சொல்ற ஒரு செய்தி. நம்ம வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும், யாரு நம்ம விட்டு போனாலும், என்ன கஷ்டம் வந்தாலும், நாம உள்ள இருந்து மாறினா எல்லாமே மாறும். வெளியில இருக்கிறவங்கள மாற்ற நம்மளால முடியாது. ஆனால் நம்ம மாற்றிக்க நம்மளால முடியும். நம்ம எண்ணங்களை மாற்றிக்க முடியும், நம்ம நம்பிக்கைகளை மாற்றிக்க முடியும், நம்ம மனநிலையை மாற்றிக்க முடியும். அதுதான் எல்லா மாற்றத்துக்கும் ஆரம்பம். இந்த பெண் மலரோட வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அவ நம்பினது என்னால் முடியும், என் வாழ்க்கை என் கையில் இருக்கு, நான் சந்தோஷத்துக்கு தகுதியானவ, நான் அன்புக்கு தகுதியானவனு. இந்த நம்பிக்கை தான் எல்லாத்தையும் மாத்துச்சு. நீங்களும் இதை நம்புங்க. உங்க வாழ்க்கையில நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். நீங்க பயத்தோட இருந்தா பயங்கரமான விஷயங்கள் நடக்கும். நீங்க நம்பிக்கையோட இருந்தா நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்க அன்போட இருந்தா அன்பு திரும்பி வரும். இதுதான் வாழ்க்கையோட விதி. இப்ப பலரும் கேட்பாங்க, சரி கோச்சிங்ல என்ன பண்ணாங்க? பாருங்க, கோச்சிங் என்பது வெளியில இருந்து யாரோ வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இல்ல. உங்களுக்குள்ள இருக்கிற சக்திய, திறமைய, வலிமைய வெளிக்கொண்டு வர்றதுதான். உங்க மனசுல இருக்கிற தடைகளை அகற்றுறது, பயத்தை போக்குறது, சந்தேகத்தை நீக்கிறது, உங்களுக்கே உங்களை தெரிஞ்சிக்க வைக்கிறது, அவ்வளவுதான். மிச்சம் எல்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்கு. நீங்களும் இப்படி ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர நினைக்கிறீங்களா? முதல்ல நீங்க உங்களை மதியுங்க. நீங்களும் முடிவு பண்ணுங்க, எது நடந்தாலும் நான் என் வாழ்க்கையை மாத்திக்குவேன்னு. இந்த ஒரு முடிவு உங்க வாழ்க்கையை மாத்திடும். நம்புங்க, இது நடக்கும், இது உங்களுக்கும் நடக்கும். இந்த பெண்ணோட கதை இன்னைக்கு நாம பார்த்தோம். ஆனா இதுல இருக்கிற செய்தி நாம எல்லாருக்கும் பொருந்தும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உள்ள ஒரு சக்தி இருக்கு. அதை கண்டுபிடிக்கணும், அதை உணரணும், அதை உபயோகிக்கணும். உங்களுக்கு தெரியுமா, இந்த வீடியோ பார்க்குற இந்த மொமெண்ட் தான் உங்களோட டேர்னிங் பாயிண்டாக இருக்கலாம். ஆர் இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிட்டு சேம் பேட்டர்னில், சேம் பெயினில், சேம் சைக்கிளில் கண்டினியூ பண்ணலாம். சாய்ஸ் உங்களோடது. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், யூனிவர்ஸும் டைமிங்கும் கோயின்சிடென்ஸ் இல்லை. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு ரீசன் இருக்குது. மேபி இதுதான் உங்களோட யூனிவர்ஸ் சைனாக கூட இருக்கலாம். மேபி இதுதான் உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கலாம். மேபி இதுதான் உங்களோட மொமெண்ட்டாக இருக்கலாம். நெக்ஸ்ட் மந்த் டவுட்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். Next year I should have tried and regret வரும். டுடே ஆக்ஷன் எடுங்க. ஸ்மால் ஆக்ஷன் தான், பட் ஆக்ஷன் எடுங்க. கோச்சிங் வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. இந்த செய்தி உங்களுக்கு உதவியாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த செய்தி எல்லாருக்கும் தேவை.
யாருக்காவது இது உதவுனா அது நம்மோட பெரிய வெற்றி. மேலும் இது மாதிரி வாழ்க்கையை மாற்ற கதைகளை தெரிஞ்சுக்க believers world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நினைவில் வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு. நீங்க நினைச்சா எதையும் சாதிக்கலாம், எந்த கஷ்டத்தையும் ஜெயிக்கலாம், எந்த பிரச்சனையும் தீர்க்கலாம். நம்புங்க, முயற்சி பண்ணுங்க, மாறுங்க. உங்க வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கு. I will meet you in yet another beautiful video. Until then, happy manifesting. நன்றி பிலீவர்ஸ்.